அன்பான உறவுகளே, வாங்க. இதெல்லாம் கழுவி வச்சுட்டேன் தக்காளி எல்லாம். இப்போ நான் ஊறுகாய் செய்ய போகிறேன். வாங்க, இதெல்லாம் அரிஞ்சு வச்சிடலாம். அரியறது தான் பெரிய பாடு. அரிஞ்சு வச்சிடலாம். இப்படி பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுக்கிட்டு மீன் மீன் கழுவி நம்ம அரியிறோம்ல, அந்த சதையெல்லாம் எடுக்கிறோம்ல, அந்த மாதிரி தான் இப்படி எடுத்துக்கணும். இந்தா இப்படி எடுத்துட்டா அந்த விதையெல்லாம் வந்துடும். அப்புறமேலு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ரசமெல்லாம் இதில் இறங்கின பிற்பாடு நம்ம வடிகட்டிக்கலாம். இந்தா இப்படி எடுத்துக்கணும். இங்கே இப்படி இந்தா இப்படி இந்தா இப்படி அரிஞ்சு இந்த விதையெல்லாம் எடுத்துக்கலாம். இந்தா இந்த விதையே இருக்காது. இந்தா தக்காளி வணக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சோண்டு கடுகு, அப்புறம் சிறிதளவு வெந்தயம், இதை போட்டு வணக்கணும். சிம்லேயே வச்சு அப்படியே லைட்டாக பொரியிற அளவுக்கு வறுத்துக்கணும். பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு நல்லா கொஞ்சம் செகர் செவக்கிற வரைக்கும் வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். இதை வந்து நாங்கள் பொடி பண்ணிடலாம். பொடி பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம நல்லெண்ணெய் ஊற்றலாம். நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சா இல்லையான்னு பார்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதுமே சிறிதளவு கடுகு, கடலப்பருப்பு, கருத்தலை
போட்டு நீனே.
கருவேப்பிலை போட்டாச்சு. தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டாச்சு போட்டாச்சு போட்டாச்சு. ம் போட்டாச்சா? போட்டாச்சு. இது வந்து நான் வீட்லேயே அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. நான் வீட்லேயே அரைச்சிக்குவேன். இப்போ நான் ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கிறேன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், உப்பு சேர்த்திருக்கிறேன். இப்போ கிதக்கி விட்டுறலாம். அப்படியே கொஞ்சம் நேரம் வேகட்டும். நல்லா கொதிக்கணும். இன்னும் இந்த தண்ணியெல்லாம் விட்டுருக்குது, இந்த தண்ணியெல்லாம் சுண்டணும். சுண்டின பிற்பாடு தான் நல்லாயிருக்கும். உங்களுக்கு நான் அப்புறம் காட்டுறேன். பார்த்தீங்களா எண்ணெய் பிரிஞ்சு வருது. இன்னும் கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் நல்லா வேகணும். நல்லா பிரிஞ்சு வரும் எண்ணெய். அப்புறம் இறக்கிக்கலாம். பாருங்க, நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த தக்காளி தொக்கை ஊறுகாயின்னு வச்சுக்கலாம். ஒரு வாரம் வச்சுக்கலாம். சாதத்துக்கு, சப்பாத்திக்கு, இட்லி தோசைக்கு எல்லாத்துக்கும் உதவும். எங்கேயோ வெளியூருக்கு போனோன்னா கூட ஒரு பாட்டிலை எடுத்துகிட்டு போயிட்டால் கூட சப்பாத்தி செஞ்சு எடுத்துகிட்டு போயிட்டால் அதை சாப்பிட்டுக்கலாம். இட்லிக்கு சூப்பராக இருக்கும். சாதத்துக்கு அது விட அருமை. இதுதான் தக்காளி ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிடலாம். பாருங்க, கிளறி எடுத்துருங்கடா. நல்லா இருக்கா? ஐயோ ஆவிப்படுது கேமரால. பாருங்க, சூப்பராக இருக்கும். செம்மையாக இருக்குதுல்ல? எப்படி எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குது பாருங்க. இந்த வீடியோவை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மிக்க மகிழ்ச்சி. வாழ்க வளமுடன். தக்காளி ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. சாதத்தில் சாப்பிட்லாம் வாங்க.